வந்து பார்த்தோன்னா மார்க்கெட் வந்து பயங்கரமான ஹை, அதாவது ஆல் டைம் ஹைக்கு போயிருக்காங்க. Nifty வந்து பார்த்தோன்னா 26,314 பாயிண்ட்ஸ் அளவுக்கு போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா sensex வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா 86,000 கிராஸ் பண்ணி 86,000 தாண்டி போயிட்டு இருந்துச்சு. பட் இதெல்லாம் எப்போன்னு பார்த்தோன்னா ஒரு 12:30 அந்த டைமில் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு மார்க்கெட் ஒரு ஆல் டைம் ஹையில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா எகைன் கரெக்டாக ஆரம்பிச்சு இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது ரேலியில் இருந்தது. பட் அதுக்கப்புறமா கரெக்டாக இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு 10லேருந்து 15 பாயிண்ட்ஸ் தான் வந்து பாசிட்டிவ் அந்த ரேஞ்சுக்கு வந்துடுச்சு. மார்க்கெட் வந்து ஏன் பயங்கரமான ஒரு ரேலி கொடுத்துருக்கு, இது வந்து அப்படியே அவ்வளோதான் வந்து புல் ட்ரெண்டான்னு கேட்டால் கண்டிப்பாக இது புல் ட்ரெண்ட் கிடையாது. ஏன்னா Nifty 50லே வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கும் மேற்பட்ட ஸ்டாக்ஸ், அதாவது நிஃப்டியில் இருக்கக்கூடிய டாப் 50 ஸ்டாக்ஸ் தான் நம்ம பேசுகிறோம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா 30 ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையை வந்து இன்னும் அவங்க வரல. அதுலேயும் ஒரு பாதி ஒரு 20 ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ ஒரு 15லேருந்து 20% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேர்ஸ் வந்து அந்த ஷேர் ப்ரைஸ் விட கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இந்த இன்னைக்கு இந்த ரேலியெல்லாம் பார்க்கும்போது ஆல் டைம் ஹைன்னு சொல்லும் போது இது வந்து எப்படின்னா நேரோவாக, அதாவது ஒரு சில லார்ஜ் கேப்ஸை மட்டுமே வச்சு மேலே ஏற்றிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எப்படின்னா ஒரு பில்டிங் கட்டுறோம்னா நம்ம எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வெயிட்டை குறைச்சி தான் வந்து மேலே ஹைட்டாக நம்ம பில்டிங்கை கட்டுவோம். பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழே வந்து பேஸ்மெண்ட்ஸை மட்டும் போட்டுட்டு மற்றபடிக்கு அந்த ரொம்ப இது இல்லாமல் ஒரு நேரவாக அப்படியே ஒரு செலக்டிவாக ஒரு 5லேருந்து ஒரு 10 ஸ்டாக்ஸை மட்டுமே செலக்ட் பண்ணி அது மேலே அப்படியே அந்த பில்டிங் கட்டினா எப்படி இருக்கும், வெறும் 5 செங்கல் வந்து லைனாக ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சா எப்படி இருக்கும், அது வந்து நேராக செங்குத்தாக நிற்கிற மாதிரி இருக்கும். பட் சைட்லலாம் நம்மளுக்கு தெரியாது, அது வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்காது. ஏன்னா சப்போஸ் எதனா ஒரு இதுனா வந்து பில்டிங் எப்படி கொலாப்ஸ் ஆகுமோ அது மாதிரி வந்து நிஃப்டியும் வந்து பார்த்தோன்னா அது Nifty டோட்டலாக கொலாப்ஸ் ஆகும் நம்ம சொல்ல கிடையாது. பட் ஆனால் இது வந்து கண்டிப்பாக புல் மார்க்கெட் கிடையாது அப்படின்றதுக்கான டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் டைம்ஸில் வந்து டீட்டெயிலாக ஒரு ஆர்டிகல் ஒன்று போட்டிருக்காங்க. நாமளும் நம்மளுடைய ஸ்டாக்ஸுமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். லாஸ்ட் இப்போ ஒரு கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 45 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து மேலே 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 ஏற்றுறாங்க. அதுவும் சொல்ல போனால் கடைசி அந்த 20 25 நாள், அதாவது அந்த ஏஐ பபுள், அந்த இவர் பெரி வந்து சொன்னார்ல ஏஐ பபுள் இருக்குது, நான் வந்து என்விடியாலையும் பேலண்டைலையும் வந்து பார்த்தீங்கன்னா 100 பில்லியன் க்ரோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட் அடிச்சிருக்கேன்ற மாதிரி அவரோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த டைம்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விழுமா விழாதான்னு சொல்லிட்டு எல்லாமே கொஞ்சம் கன்சர்ன் இருந்தா. அப்போ வந்து மார்க்கெட் வந்து 25,500 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. பட் இப்போ அதுக்கப்புறம் பண்ணால் ஒரு 800 பாயிண்ட்ஸ் வந்து ஏற்றிருக்காங்க. இது வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து மார்க்கெட்டை விழாமல் பார்த்துக்கிறாங்க. ஒரு சில செலக்டிவ் ஸ்டாக்ஸில் வந்து ஹெவியாக வந்து மார்க்கெட்டில் வந்து மணியை வந்து பம்ப் பண்ணி அதை அப்படியே நிற்காம விழாமல் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெட்டோடைய ரேட் கட் வரப்போகுது டிசம்பரில். அவ்வளோதான் வந்து 9, 10 வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து ஃபெட்டோடைய மீட்டிங் நடக்கும் போது அந்த 10ஆம் தேதி வந்து அறிவிப்பு வருன்ற மாதிரி தெரியுது. இப்போ என்ன சொல்கிறாங்க யாருமே கண்டிப்பாக ஒரு ரேட் கட் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ அதனால தான் வந்து என்ன ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து ஹெவியாக வந்து மேலே வந்து கொண்டு போயிருக்காங்க. இத்தனை நாளாக நெட் செல்லர்ஸாக இந்த FII, அதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்போ வந்து கடைசி ஒரு 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நெட் பையர்ஸாக இருக்காங்க. இதுக்கு மேஜர் ரீசன் என்னன்னு கேட்டால் அதான் அந்த ஃபெடரல் ரேட் கட்னால தான். ஏன்னா அந்த டைமில் வரும்போது எப்பயுமே அந்த ரேட் கட் அங்கே வருது அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து க்ரோவிங் எக்கனாமிக்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃப்ஐஐ உடைய கவனம் வந்து போகும். ஸோ அந்த மார்க்கெட் வந்து அந்த மாதிரி ஏற்றுவாங்க. ஏன்னா இதே நம்ம வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த ரேஞ்சில் நம்ம பார்த்துருக்கோம். ஆகஸ்ட் வந்து பயங்கரமாக மார்க்கெட் வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. செப்டம்பரில் என்ன ஆச்சுன்னா GST 2.0 அதை அனௌன்ஸ் பண்ணாங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெட்டோடைய ரேட் கட்டும் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ண டைமில் நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து 24,500 மட்டுமே இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது ஒரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹெவி லாஸ் நம்ம 24,270 பாயிண்ட்ஸ் வரைக்கும் போச்சு நிஃப்டி. பட் அதுக்கப்புறமா வந்து அந்த 24,500 ரொம்ப நாள் அப்படியே இருந்துட்டு டைமில் இந்த ஃபெடரல் ரேட் கட் வந்தப்போ 25,600 700லாம் வந்துச்சு. ஓகே, அவ்வளோதான், புல் மார்க்கெட் புல் மார்க்கெட் எல்லாரும் ஹெவியாக அப்படியே மார்க்கெட் வந்து சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் விழ ஆரம்பிச்சு. எப்போ அந்த ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டைம் தான் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் வெயிட் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக அந்த ரேட் கட் அனௌன்ஸ் பண்ண உடனே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு திருப்பி மார்க்கெட் வந்து இறக்கி விட்டாங்க. திருப்பி 25,000 உடச்சிட்டு 24,800 அந்த ரேஞ்சுக்கு போச்சு அந்த டைமில். சேம் அதே தான் இப்போ என்ன நடந்திருக்குன்னா ஃபெட்டோட ரேட் கட் அது அப்படின்ற ஒரு இதை வச்சு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஹெவியாக புஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு 10-12 நாளில் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் அதிகமாக அவங்க வந்து இதாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஸ்டாக்ஸ், அதுலேயும் முக்கியமாக சொல்ல போனால் HCL, Infosys, இது ரெண்டு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டிருக்காங்க அமௌண்ட்டை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது. ரிலையன்ஸ், அப்புறமா HDFC banks, Bajaj finance, Bajaj Finserv, இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்து நம்மளுடைய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஹெவியாக காசு போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி அந்த ஃபெட் ரேட் கட் வரும்போது இந்த க்ரோவிங் எக்கனாமி, எமர்ஜிங் எக்கனாமிஸ்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் அவங்க பண்ணும்போது ஃபினான்ஷியல் அண்ட் IT sectors இது மாதிரி தான் வந்து அவங்க ஹெவியாக வந்து பெட் பண்ணுவாங்க. சேம் அதே தான் வந்து நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நேராக பில்ட் பண்ணப்பட்ட ஒரு ஆல் டைமே. இது வந்து நெக்ஸ்ட் அப்படியே புல் மார்க்கெட் கண்டினியூ ஆகி நம்ம சொல்ல முடியாது, கண்டிப்பாக ஒரு கரெக்ஷன் இருக்குது. Natco ஃபார்மா வந்து பார்த்தீங்கன்னா 5% வரைக்கும் கரெக்டாக இருக்குது. இதுக்கு ரீசன் என்னன்னா நேற்று வந்து 10% வரைக்கும் Natco வந்து மேலே ஏற்றிருந்தாங்க. அதுக்கப்புறமா நேற்று ஈவினிங்கே வந்து நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹெவியாக விழுந்திருக்கு. காலையில் ஓப்பன் ஆகும்போதே வந்து ஒரு 4-4.5% வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. ஏன்னா வந்து யூஎஸ் வந்து அவங்களுக்கு அவ்வளோதான் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க நாட்கோக்கு வந்து பயங்கரமாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு. ஒரு 2-3 நாள் கொஞ்சம் கரெக்டாகிட்டு இருந்தது. ஸோ நேற்று அதால எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நாட்கோக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்தோடனே நேற்று பயங்கரமாக ஏற்றுனாங்க, 10% ஏற்றுனாங்க. இன்றைக்கி வந்து 5% அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து திரும்ப பழைய ஒரு 5% வரைக்கும் டவுன் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த 880 90 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா Natco ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து சுற்றிட்டு இருக்குது. இது வந்து திரும்ப அந்த 850க்கே வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது Natco பொறுத்த வரைக்கும். இயரில் மட்டுமே ரீட்டைலர்ஸ் மட்டும் 4729 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷேர்ஸ் வந்து விற்றுட்டு வெளியே போயிருக்காங்களாம் இந்த 2025 மட்டும். ஏன் இப்படி நடந்திருக்குன்னா இது வந்து ஒஸ்ட்டான, ஏன்னா எஸ் இது வந்து ஒஸ்ட்டு. எப்படின்னா 2019க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வெரி வெரி ஒஸ்ட்டான ஒரு இயர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைலர்ஸ் வந்து விற்றுட்டு வெளியே போனதே இல்லை. ஆனால் இந்த டைம் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு என்ன ரீசன் பார்க்கும்போது எல்லாரும் இப்போ ரீட்டைலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி மார்க்கெட்லேருந்து எல்லாமே வெளியே போயிட்டு ஐபிஓ நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஐபிஓவில் வந்து ஜஸ்ட்டு அது என்ன நடந்திருக்கு, அந்த யார் அவங்க ஓனர், ப்ரொமோட்டர்ஸ் என்ன, எப்படி அந்த பிஸ்னஸ் என்ன, அது வந்து ஃபியூச்சரில் எப்படி இருக்கும், அதை பற்றியெல்லாம் எதுவுமே யோசிக்கிறதில்ல. ஜஸ்ட்டு லிஸ்டிங் கெயின்ஸ்க்காக வந்து ஐபிஓ பின்னாடி எல்லாமே ஓடிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நிறையா பேர் வந்து அவங்களுடைய செகண்டரி மார்க்கெட்ஸில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஷேர்ஸ் எல்லாமே விற்றுட்டு அந்த காசு போய் ஐபிஓக்கு போட்டு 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 ஜஸ்ட் லிஸ்டிங் கெயின்ஸ் ஆச்சு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறையா ரீட்டைலர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரீட்டைலர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து லார்ஜ் கேப்பில் போட்டால் எனக்கு பெருசாக ரிட்டர்ன் வராதுன்னு சொல்லிட்டு ஸ்மால் கேப் மிட் கேப் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அவங்க வந்து கடைசி அந்த செப்டம்பருக்கு முன்னாடி போட்டவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட போர்ட்ஃபோலியோ ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டாக தான் இருக்குது. ஏன்னா நெகட்டிவ்ல இருக்குது. Because ஏன்னா அந்த டைமில் வந்து பயங்கரமாக ஒரு அடி விழுந்த அப்படின்னா மார்க்கெட் நம்மளுடைய நிஃப்டி நம்மளுக்கு தெரியும், ஜனவரி பிப்ரவரி அந்த டைம்லலாம் பார்க்கும்போது 21,450 அந்த ரேஞ்செல்லாம் போச்சு நம்மளுடைய நிஃப்டி. ஸோ அந்த அளவுக்கு டவுன் போயிட்டு திரும்ப வந்து எப்படி ஒரு 2-3 மாதத்துலேயே வந்து பயங்கரமாக வந்து மார்க்கெட் வந்து ஏறிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நம்ம ரீட்டைலர்ஸ் எல்லாமே இப்போ வந்து சிப் அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். எல்லாமே வந்து சிப்பு போட்டுருக்கனால அது வந்து டேரெக்டாக எடுத்து அவங்க பெரிய பெரிய லார்ஜ் கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நேராக வந்து மார்க்கெட் வந்து மேலே ஏற்றிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜூன் ஜூலை அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 25,000 தொட்டுச்சு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால நிறைய மிட் கேப்ஸ் ஸ்மால் கேப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெவியாக வந்து அந்த அடியிலேருந்து மீறலை ஒரு 20-30% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பீக்கில் இருந்ததோட இப்போ வந்து லோவில் தான் இருக்காங்க அந்த ஸ்டாக் எல்லாமே. ஸோ அதில் வந்து அவங்க எல்லாருமே வந்து நெகட்டிவ்ல இருக்கிறனால அங்கேயும் கொஞ்சம் ரீட்டைலர்ஸ் வந்து ஸ்ட்ரக் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால ரீட்டைலர்ஸ்க்கு வந்து போதுமான அளவுக்கு காசு இல்லை. ஒன்று ஐபிஓ பின்னாடி ஓடுறது ஒன்று, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே வருஷம் மட்டுமே 5000 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்ஸை விற்றுட்டு ரீட்டைலர்ஸ் வந்து வெளியே போயிருக்காங்க, அது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஸ்மால் கேப்பில் நிறைய பேர் வந்து ட்ராப் அந்த இதில் வந்து நிறைய பேர் சிக்கியிருக்காங்க, இன்னும் அதுலேருந்து வெளியே வரல. ஏன்னா மார்க்கெட் வந்து ஓவராலாக அதாவது BSE 500 அதாவது டாப் 5 கம்பெனிஸ் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனி வந்து எல்லாமே வந்து எப்போ ஓரளவுக்கு பாசிட்டிவ் மூமெண்டம் கிடச்சி எல்லாமே ஒன்றா சேர்ந்து மூவ் ஆகுதோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து புல் மார்க்கெட். அப்போ தான் வந்து எல்லாருடைய போர்ட்ஃபோலியோஸுமே வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவ் இருக்கும். அதுவும் எல்லா ஸ்டாக்குமே நம்ம பாசிட்டிவ் சொல்ல கிடையாது, பட் ஒரு சில ஸ்டாக்ஸ் இருந்தாலும் ஓவரால் நம்ம போர்ட்ஃபோலியோ சொல்கிறதுக்கும் போது அது கண்டிப்பாக எல்லாருக்கும் பாசிட்டிவாக இருக்கும். இப்போ நிறைய நாள் நாமளே பார்த்துருப்போம், நிஃப்டியெல்லாம் ஒரு நாள் நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு 320 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரேலி, நேற்று பயங்கரமாக ரேலி கொடுத்ததுக்கு அது அந்த ஃபெட்டோட ரேட் கட் அதை அனௌன்ஸ்மெண்ட் சொன்னது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சில நாளில் வந்து நம்மளுடைய நிஃப்டி வந்து 200 பாயிண்ட்ஸ், 180 பாயிண்ட்ஸ், 170 பாயிண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக போகும். பட் நம்ம போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது பெருசாக பாசிட்டிவே இருக்காது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லை ஜஸ்ட் ஒரு 0.1 0.2% தான் வந்து பாசிட்டிவ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில டைமில் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ இருக்கும். அதுவும் இல்லாத நோனு அந்த 180 190 பாயிண்ட்ஸ் போகிற அன்றைக்கி நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் எது வந்து நம்மளுக்கு சேவையாராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கோல்டோ இல்லை சில்வர் பீஸோ நம்ம அதெல்லாம் ETFஸ்லாம் வச்சிருந்தாங்கன்னா மேபி அதை நம்மளுக்கு கை கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் நம்மளுடைய ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமாக ரேலி கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து ஒரு சில டைமில் வந்து கொடுக்குது.
பட் ஆனால் ஓவராலாக வந்து பார்க்கும்போது மார்க்கெட் இன்னுமே ஒரு மாதிரி கொஞ்சம் கரெக்டாக ஃபார்மில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்டும் அதுதான் சொல்லுது. நிஃப்டியில் யார் யார் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்றத பார்க்கலாம். ஈச்சர் மோட்டார்ஸ் வந்து இன்றைக்கி ஒரே நாள் வந்து 3% வந்து டவுனு. கிட்டத்தட்ட 200 ரூபா வந்து அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து விழுந்திருக்கு. இப்போ வந்து 6,999 ரூபாய்க்கு அவங்களுடைய ஷேர் ப்ரைஸு. அதே மாதிரி வந்து பஜாஜ் ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா 9,022 ரூபா. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5%, 1.75% வரைக்கும் விழுந்திருக்காங்க. இதுக்கான மேஜர் ரீசன்ஸ் என்னென்னு நம்ம பார்க்கும்போது ஆட்டோ செக்டரே ஒரு மாதிரி கொஞ்சம் காஷியஸாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது. ஏன்னா வந்து நியூ இயர்னிங்ஸ் எதுவுமே பெருசாக இல்லை. ஸோ அதனால் வந்து அந்த செக்டரே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதிரி டவுனில் இருக்குது. அதனால வந்து செக்டார் ரொட்டேஷன்றது எப்பயுமே நடக்கிறதா மார்க்கெட்டில். இப்போ வந்து எல்லாருமே அதை பற்றி டார்கெட் பண்ணுறாங்கன்னா ஐடி அண்ட் ஃபினான்ஷியல் செக்டர்ஸ் இதை தான் வந்து மேஜராக டார்கெட் பண்ணுறாங்க. அதனால் வந்து மேஜராக மற்ற ஆட்டோ ஸ்டாக்ஸ் மற்றது எல்லாமே ப்ராஃபிட் புக் பண்ணுறதுனால இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5% வரைக்கும் விழுந்திருக்காங்க. சேம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து ஓவராலாக பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா செக்டர் ரொட்டேஷன், ப்ராஃபிட் புக்கிங் இது மாதிரிலாம் பெரிய பெரிய விஷயங்களாக போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் இன்றைக்கி மார்க்கெட்டில் முக்கியமாக இன்றைக்கி அடி வாங்குறது பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டர். பட் இருந்தாலும் அசோக் லேலண்ட் மட்டும் எப்படி ஒரே நாளில் வந்து 8% வரைக்கும் சர்ஜ் ஆயிருக்காங்க, பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துருக்காங்க அசோக் லேலண்ட் நம்ம பார்த்தோம்னா. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்க்கும்போது அசோக் லேலண்டுடைய ஃபினான்ஷியல் ஆர்ம், அதாவது ஹிந்துஜா லேலேண்ட் ஃபினான்ஸ்னு சொல்லிட்டு அது ஒரு கம்பெனி பேர். அது வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் வண்டி வாங்கினவங்களுக்கு அந்த லோன் அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறவங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அசோக் லேலண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா இதை வந்து என்டிஎல் வெஞ்சர்ஸ் கூட கம்பைன் பண்ணி மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கார்ப்பரேட் ஆக்ஷனாக வந்து எல்லாருமே நினைக்கிறாங்க. இன்வெஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ அந்த பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கிறனால இது வந்து பெரிய கார்ப்பரேட் ஆக்ஷன். அது இல்லாமல் வந்து Q3 அவங்களுடைய ரிசல்ட்ஸ் அவங்க கொடுக்கும் போதும் பயங்கரமாக ப்ராஃபிட் வந்து 36% வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் வந்து க்ரோத் காட்டியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 8% வரைக்கும் ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்த மாதிரி காட்டியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து வச்சு தான் வந்து அசோக் லேலண்ட் இன்னைக்கு பயங்கரமாக ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரே நாள் வந்து 8% வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து ஏறி இருக்கு. அசோக் லேலண்ட் பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு குட் கம்பெனி தான். ஏன்னா ட்ரக் பிஸ்னஸில் அவங்க பயங்கரமான ஒரு பிளேயர் அவங்க. ஏன்னா நம்மளே தெரியும், நம்ம ரோட்ஸில் நம்ம ஹைவேஸ்லையோ எங்கேயோ நம்ம போகும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எந்த லாரியாக இருந்தாலும் அதை வந்து மேக்ஸிமம் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தான் இருக்கும். நம்ம நிறைய டைம் பார்த்துருப்போம். ஈச்சர்ஸ் இருக்குது, அது மாதிரி டாட்டாதுலேயும் ஒரு சிலது இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அதிகமாக பார்க்குறது அசோக் லேலண்ட் தான். ஸோ அந்த கமர்ஷியல் செக்மெண்ட்னாவே அசோக் லேலண்ட் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கிங்கை நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் லாங் டேர்ம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்டாக இருக்கனால இன்றைக்கி வந்து இது வந்து பெரிய கார்ப்பரேட் ஆக்ஷன்றனால இது சேர்த்து வச்சு ஒட்டுக்கா இன்றைக்கி 8% வரைக்கும் ஏற்றிருக்காங்க அவங்களுடைய ஷேர் ப்ரைஸை. Whirlpool ஷேரை வந்து இன்றைக்கி ஒரே நாள் வந்து 10% அடிச்சிருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு வாரமே வந்து பார்த்தீங்கன்னா அது பயங்கரமாக விழுந்துட்டே இருக்குது. ஓவர் சோல்ட் டெரிட்டரியில் அதுதான் வந்து நம்பர் 1ஆக இருக்குது. ஏன்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7.8% ஷேர்ஸை வந்து அவங்க வந்து பிளாக் டீல் மூலமாக விற்கிறாங்க. பிளாக் டீல்னால் நம்மளுக்கு தெரியும், அதாவது மார்க்கெட் ஹவர்ஸ் இல்லாமல் தனியாக அந்த 3:30க்கு மேலே இல்லை காலையில் வந்து 9 மணிக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாருக்குன்னா ஒரு பெரிய நிறுவனத்தை கூட பயங்கரமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5% மேலே இருக்கக்கூடிய ஷேர்ஸை வந்து ஓகே நான் எங்கள் ஷேர்ஸ் வந்து நான் உங்களுக்கு விற்கிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அதான் வந்து பல்காக டீல் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பிளாக் டீல்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Whirlpool வந்து இப்போ அவங்களுடைய தன் 7.8% ஷேர்ஸை வந்து அவங்க அது மாதிரி விற்றுருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இவங்களுடைய Q2 Q3 earnings வரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு டவுன் டவுன் டவுன். அதில் வந்து பெருசாக வந்து எதுவுமே ஒரு இது கொடுக்கல. அவங்க பாசிட்டிவான ஒரு சென்டிமெண்ட்டே இல்லை. அதில் பார்க்கும்போது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் மாதிரி தெரியுது. ஸோ இது மாதிரி இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேல்ஸ் வந்து பயங்கரமாக உளுந்திருக்கு. அது வந்து ப்ராஃபிட்ஸும் பெருசாக இல்லை, ரெவன்யூவும் இல்லை. அப்படின்றனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேர்ஸை வந்து பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10% மேலே வந்து விற்றுருக்காங்க அந்த ஒரு ஷேர்ஸை. எப்போ வந்து ப்ரொமோட்டர் வந்து திருப்பி பைபேக் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அந்த ஷேருக்கு அது வந்து பயங்கரமாக ஏறும். ஏன்னா அந்த ப்ரொமோட்டர்ஸ்க்கு அந்த கம்பெனி மேலே பயங்கரமாக நம்பிக்கை இருக்குன்ட்டு. பட் Whirlpool வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வித்துட்டே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான சென்டிமெண்ட் இருக்கனால அந்த ஷேர்ஸை போட்டு தர்மடி அடிக்கிறாங்க. ஸோ அதை இன்றைக்கி பயங்கரமாக விழுந்திருக்கு Whirlpool பொறுத்த வரைக்கும்.